ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, முதல் டாபிக் வந்து நம்ம பிக் பாஸ் வீட்டில் மொபைல் ஃபோன் வந்து யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்ற தலைப்பில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். குக் வித் கோமாளியோடைய இன்னைக்கு எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பற்றி பேச போகிறோம். அடுத்து ரஜினியுடன் கமல் அவர்கள் இணைந்து நடிக்க போகிறாரா அப்படின்ற ஒரு தகவலும் வந்து வெளியே வந்திருக்கு. அது என்ன படம் அப்படின்றத கேட்டிங்க அப்படின்னா வேறு லெவலில் ஷாக் ஆயிடுவீங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ரூமராக இருக்குமோ அப்படின்ற மாதிரி கூட சொல்கிறாங்க. பட் தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து கமல் சாரோடைய படம் அப்படின்றத நாங்கள் ஓட விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதீப் ரசிகர்கள் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ மொத்தம் இவ்வளோ டாப்பிக்கு. ஸோ முதல் டாபிக், பிக் பாஸ் வீட்டில் மொபைல் ஃபோனா, என்னையா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் ஷாக் ஆகும். ஸோ பிக் பாஸ் ஓடிடியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு ஃபார்மேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எனக்கே முதல் இனிஷியலாக கேட்கும் பொழுது வேற மாதிரி இருந்துச்சு. பட் இருந்தாலும் அதில் ஒருத்தவங்களுக்கு ஒரு உளவாளி அப்படின்ற மாதிரி வந்து கொடுக்குறாங்க. ஸோ வெளியே இருக்கிற ரகசியங்களை அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ அவங்க வந்து அதை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிறதை பற்றி தான் ஒரு பவர் மாதிரி வந்து கொடுக்குறாங்க ஒருத்தவங்களுக்கு. ஸோ எல்லாத்துக்கும் மொபைல் கொடுக்குறாங்க. ஆனால் அதில் என்ன ஒரு பாயிண்ட் அப்படின்னா, நீங்கள் வெளியே யாருக்கும் வந்து பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து அப்டேட். அதாவது வெளியே யாருக்கும் வந்து ஃபோன் பண்ணக்கூடாது, அந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. பட் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து டெக்ஸ்ட் பண்ணிக்கலாம், மெசேஜ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி கால் பண்ணிக்கலாம், அந்த மாதிரிலாம் வந்து ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்கப்படுது. அந்த உளவாளின்னு சொல்லி சொல்கிறோம்ல, ஒருத்தவங்களுக்கு வாரத்துக்கு ஒருத்தவங்க செலக்ட் பண்ணுறாங்க. இந்த வாரம் சனா சுல்தான் அப்படின்ற மாதிரி ஒரு பெண்ணை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து வெளியே இருக்கிற தகவலை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கிராப் பண்ணி என்ன இருக்குது அப்படிங்கிறதை வந்து அவங்க பர்சனலாக வச்சு ஒரு காய் நகர்த்தலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொண்டு போகிறாங்க. ஓகேவா? இதே இது பிக் பாஸ் தமிழில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிக் பாஸ் ஹிந்தியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் காலம் வந்து கண்டிப்பாக வந்து எடுக்கும். ஸோ உடனே எட்டாவது சீசனில் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. பட் முதன் முறையாக பிக் பாஸ் எயிட் தமிழில் அது வந்துச்சு அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது தான். இது வார வாரம் இந்த பவர் வந்து மாற மாறும். ஆக்சுவலாக இப்போ வந்து சனா சுல்தானுக்கு வந்திருக்கு. அதுக்கடுத்து வந்து இந்த வார பவர் வந்து வேறு யாருக்காவது வந்து போகும். ஸோ அவங்க வந்து அந்த லீடு எடுத்து வந்து போவாங்க. பட் இந்த கான்செப்ட் எப்படி ஒர்க் அவுட் ஆகும், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக சேட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் ட்விஸ்ட்டு. ஆடியன்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்து ஹோஸ்ட்லாம் வந்து பண்ணுவாங்க தெரியுமா, ரியாக்ட் பண்ணுவாங்கல்ல. அப்போ வந்து ஆடியன்ஸ் கேட்டாங்கன்னா இவங்க வந்து காட்டணும். இப்போ வந்து இப்போ யாராவது கூட சேட் பண்ணுறாங்க அப்படின்னா ஆடியன்ஸ்க்கு ஒரு டவுட் வருது, இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து அவங்க கேட்கலாம். அதை நீங்கள் அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக கேமராவில் காமிக்கணும் அப்படின்றது தான் ட்விஸ்ட்டு. ஸோ அதுக்காகவே டீசெண்டாக வந்து எல்லாரும் வந்து சேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால இது ஒரு எப்படி இருக்கும் அப்படின்றதே ஒரு கியூரியாசிட்டி வந்து கிரியேட் பண்ணுது. இந்த வட்டம் ஹோஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அனில் கபூர் அப்படிங்கிறது தெரியும் பிக் பாஸ் ஓடிடியில். ஏன்னா சல்மான் கான் அவர்கள் வந்து இன்னொரு படத்தில் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால அவர் வந்து கால் ஷீட் ஒதுக்க முடியல. அதனால் புது ஹோஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் புது ஃபோன் அப்படின்ற மாதிரி புதுசாக வந்து கொடுத்துருக்காங்க. இதுவே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா எந்த சீசன்லையும் நம்ம பார்க்காதது வந்து இந்த Mobile Phones. ஸோ அதில் வந்து இது கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக தமிழில் இது வந்தால் வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்து ஒருத்தனுக்கு ஒரு பொண்டாட்டி அப்படிங்கிறது அனுப்புறதே பிக் பாஸ் கான்செப்டில் ஒரு பயங்கரமான கான்செப்ட். பட் இப்போ ஓடிடியில் ஒருத்தவங்களுக்கு ரெண்டு பொண்டாட்டி, அந்த ரெண்டு பொண்டாட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே விட்டுருக்காங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ பிக் பாஸில் அந்த புருஷனும் ரெண்டு பொண்டாட்டி உள்ளே வந்திருக்காங்க. அர்மான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவர், அவர் பேர் வந்து சந்தீப் சிங் அவருடைய ஒரிஜினல் பேர். அடுத்து அவங்களுடைய ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிருத்திகா மற்றும் பாயல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரில் யார் வின் பண்ணாலும் மூணு பேருக்கும் அவங்க குடும்பத்துக்கு கொண்டாட்டம் அப்படின்ற மாதிரி இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா அது புதுசாக இருக்கேடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஒரு பொண்டாட்டிக்கே பயங்கரமாக பிரச்சனை வந்துச்சு உள்ள நித்யாவும் பாலாஜியும் போகும்போது நம்ம பிக் பாஸ் சீசன் டூவில். இப்போ ரெண்டு பொண்டாட்டி அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறப்ப மவனை ஆட்டம் திண்டாட்டம் தான் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ நீங்கள் இந்த விஷயத்தில் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா இந்த வட்டம் பயங்கரமான ஒரு அப்டேட்டாக ரெண்டு வீடு இருக்குமா ஒரு வீடு இருக்குமா அப்படின்றத யோசிக்கும் பொழுது ஒரு பொண்டாட்டியா ரெண்டு பொண்டாட்டியான்னு சொல்லி யோசிக்க வச்சிருவாங்க போல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து வேற லெவலில் கண்டஸ்டன்ட் செலெக்ஷன்ஸ் வந்து போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, சந்திரி திக்ஷித் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வடபாவ் கேர்ள் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஓடிடியில் இப்போ வந்து உள்ளே வந்திருக்காங்க. ஸோ அவங்க ஒரு நாளைக்கு நான் இவ்வளோ தான் சம்பாதிக்கிறேன் அப்படின்றத ஓப்பன் பண்ணுறது பயங்கர கான்ட்ரவர்சி ஆகிடுச்சு. நிறைய பேர் அதை வந்து ஒரு மோட்டிவேஷன் எடுங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது வந்து பயங்கர ஒரு இதுதான். ஏன்னா பிக் பாஸில் நீங்கள் உள்ளே வர்றதுக்கு முன்னாடி உங்களுடைய ரியாலிட்டி அப்படி ரியாலிட்டி ஸ்டார் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்கள. அவங்க என்ன அப்படின்னா ஒரு சின்ன இடத்துல வடபாவ் வந்து போட்டுட்டு அவங்க வந்து பட்டதாரி தான். ஆனால் இதில் வந்து சக்ஸஸ் ஆகிட்டு அப்புறம் ஒரு யூடியூப் சேனலில் வந்து பயங்கர ஃபேமஸ் பண்ணி விட்டாங்க அவங்கள. அதுக்கடுத்து அவங்களால என்ன பண்ணுறது அப்படிங்கிறத தெரிலப்ப இவங்க வந்து மெயினாக பிக் பாஸ் போயிடலாம், ஏன்னா அடுத்த லெவலுக்கு போகிறப்ப இவங்களுக்கு கூட்டம் வந்து அள்ளிடுச்சு, பிஸ்னஸ் நல்லா போகுது. பட் இருந்தாலும் ஒரு புகழ் வெளியே வந்து கிடைக்கணும் அப்படின்றதற்காக ப்ளஸ் நாற்பதாயிரம் பத்தலை அவங்களுக்கு. ஸோ கூட சம்பளம் சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக பிக் பாஸ் ஓடிடிக்கு வந்திருக்காங்களாம். ஸோ நாற்பதாயிரம் அங்கேயே ஒரு நாளைக்கு வாங்கினாங்கன்னா அப்போ பிக் பாஸில் எவ்வளோ வாங்குறாங்க? அப்போ ஒரு பொண்ணு ஒரு ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் இருந்தாலும் நல்ல ஒரு கரேஜ் இருந்தது அப்படின்னா பெரிய ஆளாக ஆகலாம் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த பெண்ணை பற்றி அவங்க வந்து ரொம்ப பாசிட்டிவ் சோஷியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங்காக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ பிக் பாஸ் ஓடிடி கொஞ்ச நாட்களாக இருந்தாலும் பயங்கரமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு முதல் இனிஷியலான லான்ச்சில். ஸோ ஓடிடி த்ரீ எப்படி போகுது பிக் பாஸ் ஓடிடி த்ரீ அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து பிக் பாஸ் எயிட் தமிழ் நம்ம ஜாலின் ஜோயா டிடிஎஃப் வாசன் வராங்க அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்கல்ல, அது வந்து இப்போ ஜாலின் ஜோயாவே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு நான் பார்க்க தான் செய்வேன், நான் வந்து உள்ளே போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி யாருங்க ஒத்துக்கிட்டா? ஆ பிக் பாஸ் நான் போகிறேன் அப்படின்றத ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்கள தூக்கிடுவாங்க, உங்கள் கான்ட்ராக்ட் கேன்சல் ஆயிரும் அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். ஸோ இந்த உருட்டுலாம் வந்து உருட்டக்கூடாது அப்படிங்கிறது தான். ஏன்னா ரம்யா பாண்டியன் கேட்டப்பையும் அப்படி தான் சொன்னாங்க சீசன் ஃபோரில், நான் எங்கெங்கே போகிறேன் அப்படின்ற மாதிரி. ஆனால் உள்ளே வந்தாங்க. ஸோ அந்த மாதிரி அது ஒரு கான்ட்ராக்ட் பேஸ் அப்படிங்கிறதுனால இப்போதைக்கு நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. சாலின் ஜோயா சொல்லிட்டாங்க அப்படின்றதற்காக இது வந்து ரூமர், அவங்க போகல அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மொதல் அந்த கட்டத்தில் பேர் வந்திருக்கு, டிடி வாசனும் ஜோயாவும் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறது தெரில. மாகாப்பா இந்த சீசன் போவார் கண்டிப்பாக. ஏன்னா ரெண்டு மூணு சீசன் அவர் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, இந்த வட்டம் விடக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஸோ இதுதான் வந்து பிக் பாஸ் எயிட் தமிழ் பற்றின அப்டேட். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து கமல் சார் ஃபேன்ஸ் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க ஒரு பக்கம் கல்கியை, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் ஃபேன்ஸ் வந்து இந்த மாதிரி எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, கார்டு கொடுத்துட்டாங்க, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து படம் பார்க்க மாட்டோம், கல்கியில் பத்து நிமிஷம் தான், அதுக்காகலாம் போய் பார்க்காம இருக்காதீங்க, பட் இந்தியன் டூவை நம்ம வந்து புறக்கணிப்போம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. டேய் எங்கடா இருக்கீங்க, ஒரு ஷோ முடிஞ்சு போச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப்பே நம்ம குரல் இருப்பாருன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் அவரே வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணாமல் போங்கப்பா அப்படின்ற மாதிரி அடுத்த வேலையை பார்க்க போயிட்டாரு. இன்னும் இவர் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசனுடைய படம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்க மாட்டேங்கிறதெல்லாம் வந்து சிறுபிள்ளைத்தனமாக இருக்குது. ஏன்னா ஒரு விஷயம் முடிஞ்சு போச்சு, பாதிக்கப்பட்டவரே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பயங்கரமாக பிரச்சனை பண்ணுவாருன்னு பார்த்தா அவரே சைலண்டாக இருக்கும் பொழுது ஒரு ஹோஸ்ட்டாக இருக்கிறவருக்கு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் கடந்து அவருடைய வேலையை பார்க்க போயிட்டாரு. அது இந்தியன் டூக்கு இவங்க ஒரு நாலு பேர் வரலன்னா என்ன வரலன்னா என்ன, ஏன்னா பிக் பாஸ் முடிஞ்சு போனோடனே அவங்க ஃபேன்ஸ்லாம் வந்து அடுத்த சீசனுக்கு வேறு யாருக்காவது ஃபேன்ஸ் ஆயிடுவாங்க அப்படிங்கிறதுனால இதெல்லாம் வந்து எந்த பருப்பும் வேகாது. ஸோ ட்ரெய்லர் வந்து நல்லா இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து பரப்பிட்டு இருக்கானுங்க. உழைப்பு என்ன இருந்தாலும் சரிங்க, அது வந்து வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ரஜினி அவர்கள் கல்கியில் நடிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்து ரூமரில் வந்து கிளம்பிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரஜினி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு கல்கி டீமுக்கு. இப்போ நாக அஸ்வினுக்கு வந்து அடுத்து இந்த பார்ட் டூவில் கமல் சாருக்கும் பிரபாஸுக்கும் வந்து ஒரு லீடு மாதிரி வந்து கொண்டு போய் பார்ட் டூவில் கமல் சார் வந்து வில்லனாக பயங்கரமாக வந்து ஃபைட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் எழுதியாச்சு. அறுபது பர்சன்ட் முடிஞ்சிருச்சு. இப்போது ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அடி போடுறாரு. ஏற்கனவே நாக அஸ்வின் சொல்லியிருந்தாரு, யாராவது சூப்பராக ஒரு ஆக்டர் வந்து வந்தார் அப்படின்னா நான் ரெடியாக தான் இருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ட்வீட்லாம் வச்சு பார்க்கும் பொழுது கமல் சார் கூட ரஜினி அவர்கள் நடிப்பதற்கான வாய்ப்பு ரெண்டு பேரும் இணைந்து. ஏன்னா ஒரே படத்தில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அமிதாப், கமலஹாசன் மற்றும் ரஜினிகாந்த் அப்படிங்கிறப்ப பெருசாக இருக்கும். ஸோ நாக அஸ்வின் அதை திங்க் பண்ணியிருப்பார் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். கல்கியில் பார்ட் டூவில் ரஜினிகாந்த் அவர்கள் ஏதோ ஒரு ரோல், இப்போ எப்படி நம்ம துல்கர் சல்மானோ இல்லை வந்து தேவர் விஜய் தேவரகொண்டா வந்து பார்த்தீங்கன்னா நடித்தாங்களோ அதே மாதிரி ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்படி வந்துச்சுன்னா வேறு லெவல். ஏன்னா கமல் சார் ரஜினி சாரை பற்றி இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து ஈகோ பார்க்காம ஸ்டேட்டஸ் பார்க்காம ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி எப்படி நாங்கள் பேசணுமோ, ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி ஒரு பைக்கில் போய் தனியாக போயிட்டு ஜாலியாக ஒரு ஸ்டேட்டஸ்லாம் இல்லாமல் இருப்போமோ அந்த மாதிரி இருந்தோம்னா கண்டிப்பாக பண்ணுவோம் நாங்கள். பட் ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக ஃபைட்டு, டான்ஸு, பாட்டு இந்த மாதிரி வைக்காமல் இந்த மாதிரி கல்கி மாதிரி ஒரு படத்தில் ஒரு ஒரு ரோல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க பேக்காகவும் இருக்கும். ஒரே படத்தில் திருப்பி நடிச்சாங்கன்ற பேரும் கிடைக்கும். ரெண்டு பேருக்கு ஈகோவும் பிரச்சனை இருக்காது. அப்படிங்கிறதுனால இது ப்ராக்டிக்கலி பாசிபிள் அப்படின்றது என்னுடைய கருத்து. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து குக் வித் கோமாளி இன்றைக்கான எபிசோட். ஸோ வழக்கம் போல் இன்றைக்கி எல்லாருமே வந்து ஒரு ரெட்ரோ லுக்கு, ஸோ பழைய வேஷம், நடிகர்கள் நடிகைகள் வேஷம் போட்டு வந்திருந்தாங்க. ஸோ இன்றைக்கி அட்வான்டேஜ் வின் பண்ணது திருப்பியும் பிரியங்காவும் நம்ம கெமியும் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. மற்றபடி வேறு எதுவும் ஸ்பெஷாலிட்டி இன்றைக்கி வந்து இல்லை அப்படிங்கிறது தான். வழக்கம் போல் பிரியங்கா லேட்டாக வந்தாங்க, அந்த மாதிரி டைமுக்கு வந்து வர்றதில்லை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு இது இருக்குது. பட் ரோபோ சங்கர் இன்றைக்கி வந்திருந்தார். ஸோ அவருடைய இம்பாக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாளைக்கு பார்ப்போம். இன்றைக்கி எதுவும் கிடையாது, வெறும் குக்லாம் வந்து கிடையாது, வெறும் அட்வான்டேஜ். அட்வான்டேஜ் டாஸ்க் வந்து மாவு ஜ- ஜலைக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா யார் அதிகமாக இது பண்ணுறாங்களோ அவங்க தான் வின்னர் அப்படின்ற மாதிரி. So Priyanka and Kemi is the winner. So மீண்டும் சந்திப்போம் நாளை இன்னொரு சுவாசம். அது வரைக்கும் குட் பை.